இதை எண்ணி பார்க்குமா உலகம், இதை எண்ணி பார்க்குமா?
அதான் வந்து நான் சொன்னேன்.
தமிழீழ விடுதலைக்காய் இந்திய வல்லாதிக்க அரசிடம் ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நல்லூர் வடக்கு வீதியிலே உண்ணா நோன்பிருந்து ஈகைச்சாவை தழுவிக்கொண்ட தியாக தீபம் திலீபன் ராசையா பார்த்தீபன், ஊரலு மேற்கு சுன்னாகம். இந்த மாசற்ற மறவனுடைய 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தற்பொழுது வேலணை பங்களாவடி சந்தியில் அமைந்திருக்கின்ற அவரது நினைவு தூபியிலே நினைவேந்தல் நிகழ்வு ஆரம்பமாகின்றது. அந்த வகையிலே முதல் நிகழ்வாக இங்கு பிரத்தியமாக வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. பொதுச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு தாயக விடுதலை பயணத்திலே தன்னுடைய மகளை இழந்த வேலணை நினைவேந்தல் நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பார்கள். பொதுச்சுடரை தொடர்ந்து தமிழீழ விடுதலை போராட்ட காலத்தில் உயிரிழப்பட்ட எங்களுடைய தமிழ் உறவுகளுக்காகவும் அகவணக்கம் செலுத்துவோம்.
மலர் தூவ வாருங்கள் தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். இடையேதும் இல்லாத போராளி நீ வந்தன் இணையே வந்த நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை நினைலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான். தார்மீக வெளிவேட்டார உண்ணானோன்பிருந்தான். நினைவுக்கு மெட்டார உண்ணானோன்பிருந்தான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். நெஞ்சத்தில் என்னாலும் இடம் ஒன்று கண்டான். மலர் தூர மலர் தூவ வாருங்கள். ஆன்மீக பலம் என்பது என்னென்று சொன்னான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். அசையாத மலையாக வானோக்கி நின்றான். தான் மாளரே நேர்ந்தாலும் வேங்கை திலீபனுக்கு தந்தாலும்.
காணி விற்பனைக்கு யாழ்ப்பாணம் மானிப்பாயில் 21 பரப்பு காணி விற்பனை கொண்டு நிலப்பரப்பு மானிப்பாய் பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணி. மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்திலிருந்து 600 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. 20 அடி பாதையுடன் இரண்டு பரப்பாக பிரிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. குடியிருப்புகள் சூழ உள்ள பகுதி, நன்னீர் ஊற்று சூழல். ஒரு பரப்பின் விலை 55 லட்சம். பார்வையிடும் நேரம் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. தொடர்புகளுக்கு ஜெயம். தொலைபேசி இலக்கம் 077 814 73 89 அல்லது 077 986 54 57.